அன்புக்குரியவர்களே, சமீபத்தில் என்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தாருங்க. பேர் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கவே ஃப்ரெண்டு ரிக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கிட்டு உடனே அவர் வந்து மெசஞ்சரில் என் கூட சேட் பண்ண ஆரம்பித்தார். அப்போ தான் தெரிஞ்சது, அது என் கூட பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு நண்பன் அப்படின்னு. அவர் வந்து ஒரு தலைமை ஆசிரியராக இருந்து ரிட்டையர் ஆனார்னு நான் கேள்விப்பட்டேங்க. இப்போ அவர்கிட்ட அதை பற்றி கேட்டேன், எப்படி இருக்கீங்க? ஏன்னா அவர் சொந்த வீடு கட்டுறதெல்லாம் எனக்கு தெரியும், சொந்த ஊரில். கேட்டேன், என்ன பண்ணுறீங்க, ரிட்டையர்ட் லைஃப் என்ஜாய் பண்ணுறீங்களா? நல்லா இருக்கேன் சார், வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா. என்ன ஆச்சுங்க, அவ்வளோ அழகான வீடு கட்டிருந்தீங்க, என்ன ஆச்சு, ஏன் நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வாடகை வீட்டில் இருக்கீங்க கேட்டேன். சார், பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், புது வீட்டில் அவனை குடியும் வச்சேன். ஒய்ஃபோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தால் எங்களால் வந்து சந்தோஷமாக வாழ முடியாது, இந்த வீட்டில் நான் இருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வேறு எங்கேயாவது வாடகை வீட்டுக்கு போயிடுங்க, வாடகை வேணா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். இவர் உடனே இவருடைய தன்மானத்தை அது தொட்டுடுச்சுங்க. அடுத்த செகண்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ஒரு வாடகை வீட்டுக்கு வந்து, இவர் ரிட்டையர் ஆனவர், பென்ஷன் வருது, அந்த பென்ஷனில் அவரும் அவங்க ஒய்ஃபும் இந்த வயசில் தனியாக இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் உடனே அவருடைய பையனுக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா இது இப்படி பண்ணியிருக்க, பெரியவங்க இந்த வயசில் உனக்கு குழந்த மாதிரி, அவங்கள கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்டு அவங்க கூட வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அவன் கொஞ்சம் நல்ல பையன், ஒய்ஃபால் தான் அந்த மாதிரி பண்ணிட்டான். அவனுக்கு ஒரு சின்ன தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு கதை சொன்னான். அவன் நல்லா கேட்பான் நான் பேச்ச. அந்த கதை இப்படி போகுதுங்க. ஒரு நாள் ஒரு துறவி ஒருத்தர் அரசனுடைய அரண்மனைக்கு வந்து அரசனை பார்க்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சாருங்க. காவல் காக்கிறவனுங்க எவ்வளோ சொல்லியும் அந்த ஆள் கேட்கலிங்க. கடைசியில் இந்த ஆள் துறவி அப்படின்னு அரசர்கிட்ட போய் சொன்ன உடனே அரசர் உள்ளே கூப்பிட்டு அவருக்கு ஒரு ஆசனத்தை கொடுத்து உட்கார வச்சு, என்ன வேணும், எதுக்காக என்னை பார்க்கணுன்னு இவ்வளோ அடம் பிடிச்சிங்கன்னாரு.
நான் வந்து இந்த வழிப்போக்கர் தங்குற இதில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னாரு. என்னங்க சொல்கிறீங்க நீங்கள், இது என்ன வழிப்போக்கர் தங்குற இடமா? சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டாரு. வழிப்போக்கர் தங்குற இடமா? இது வந்து என்னுடைய அரண்மனை, நான் பார்த்து பார்த்து ஆசையாக கட்டின அரண்மனை, எங்கள் பரம்பரையாக பரம்பரையாக பயன்படுத்துகிற அரண்மனை அப்படின்னு அவன் சொல்லி கோபம் பதில் சொன்னான். உடனே அவர் கேட்டார், உங்களுக்கு முன்ன இங்கே யார் இருந்தது அப்படின்னார். என்னுடைய அப்பா இருந்தார். அவர் எங்கே இப்போ? இப்போ இல்லை, செத்து போயிட்டார். உங்கள் அப்பாவுக்கு முன்னால் யார் இருந்தது? எங்கள் தாத்தா இருந்தார். அவரும் இந்த அரண்மனையில் தான் வாழ்ந்தார். அவரும் என்ன ஆனார்? அவரும் செத்து போயிட்டார். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ நாள் இருப்பீங்க தெரியாது. ஏதாவது ஒரு போரில் போயிட்டு எதிரி நாட்டு அரசன் உங்களை கொன்னுட்டான்னா இந்த அரண்மனையில் யார் இருப்பாங்க? அப்போ இது வழிப்போக்கர்கள் வந்து தங்கி போகும் சத்திரம் மாதிரி தானே. இதில் உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அதனால தான் இது வழிப்போக்கர்கள் தங்கும் இடம் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜா துறவி காலில் விழுந்து, ஐயா நீங்கள் இங்கேயே தங்கியிருந்து எனக்கு நல்ல உபதேசங்களை சொல்லணும் அப்படின்னு அவர் அரண்மனையிலேயே பர்மனண்ட்டாக தங்க வச்சிட்டான். இந்த கதையை நான் சொல்லி, ஏண்டா நாமெல்லாம் இந்த உலகத்துக்கு வழிப்போக்கர்கள் தானடா, இதில் என்னடா பொசஷன் உனக்கு, அதுவும் உங்கள் அப்பா கட்டின வீட்டை போய் அவரை கூட்டுக்கிட்டு வந்து வீட்டில் வைடா அப்படின்னு சொன்னேங்க. ஒரு வாரம் கழித்து அந்த என்னுடைய நண்பர் வாட்ஸ்அப் பேஜில் எல்லாரோடையும் சேர்ந்து அதே வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவை ஷேர் பண்ணி நன்றிடா அப்படின்னு எனக்கு சொன்னார். எனக்கு ஒரு பெருமையாக இருந்தது. இந்த உலகத்தில் நாம் எல்லார்களும் வழிப்போக்கர்கள் தானே. வாழ்க வளமுடன்.